பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
எவ்வளவு வயதானாலும் ஜன்னல் ஓர இருக்கைக்கே போட்டி போடுகிறேன். ஊரை விட்டு வேறொரு ஊருக்கு வந்தாச்சு, ஆனாலும் சொந்த மண்ணு சொர்க்கத்துக்கு ஈடாச்சு. வா, கூட்டம் அள்ளுது அப்படியே. எப்படி எப்படி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு எல்லாருமே வரும்போது ஏறினா நம்ம எப்படிதான் ஏறுறது? அங்கேயே ஏறிடுறாங்க ஃபுல்லாக. விட்றது கள்ளக்குறிச்சி. ஆ அப்படி இப்படி இறங்கும் போது ஏறுறாங்க போல, ஏறாங்க போல தான் ஓடி போய். ஐயோ ஐயோ, ஆ ஏற்றே மாட்றானுங்களே. இதில் வந்து இவங்கள வேறு கூட்டின்னு வந்துட்டானே. எல்லா பஸ்ஸும் கோயம்பேடில் ஃபுல்லு தான். ஸோ ரன்னிங்கில் சேஸில் தான் வண்டி ஏறுன்ற மாதிரி சூழ்நிலை ஆகிடுச்சு. அங்கேருந்து வண்டி ஏறி எப்படியோ ஒரு இடத்த பிடிச்சி எல்லோரும் ஃபேமிலியாக ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ என்னென்னா, நான் எப்பயுமே பைக்கில் தான் வருவேன். ஸோ என்னுடைய வீடியோ ஃபுல்லாக அப்படி தான் நான் போட்டிருக்கேன். இது வந்து இது வந்து என் ஃபேமிலி, என் மனைவி எல்லாம் கட்டாயப்படுத்தி பஸ்ஸில் வான்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலே மக்கள் தொகை இருக்குது சென்னையில். கிட்டத்தட்ட சர்ச் பண்ணி பார்த்தா பத்து லட்சம் பேர் இங்கேருந்து வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பத்து லட்சம் பேர்னால் ஒரு பஸ்ஸுக்கு நூறு பேரும் கணக்கு வச்சாலுமே எட்டாயிரம் பஸ்ஸு கணக்கெடுப்பு வருது. ஸோ எட்டாயிரம் பஸ்ஸு ஏ அதை தாண்டி தான் நம்ம வந்து ஊருக்கே போகிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு ஒருத்தங்க சொந்த ஊருக்கு போகணும், போய் அங்கே தான் பொங்கல் கொண்டாடணும், அங்கே தான் தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னு என்ன அவசியம் இருக்குது? ஒன்றுமே இல்லைங்க, உணர்வு தான். இது நம்ம வீடு, இது நம்ம ஊர், நம்ம மண், நம்ம மண் வாசனை அப்படின்ற ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் அதுதான் வாழ்நாள் ஃபுல்லாகவே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை வந்து அந்த விஷயத்தை கொடுக்குது. அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வந்து பயணித்து போகிறாங்க. ஏன்னா முடிச்சுட்டு ரிட்டன் உடனே வந்தாகணும், எங்கே நம்ம சென்னைக்கு வந்தாகணும், இல்லைன்னா லீவ் கொடுக்க மாட்டானுங்க. ஏகப்பட்ட ப்ரெஷர், ஒவ்வொரு சுச்சுவேஷன் ஒவ்வொரு ஒவ்வொரு வாழ்க்கை இருக்கும் இல்லையா? அந்த கஷ்டத்தெல்லாம் மறந்து தான் நம்ம சொந்த ஊரில் காலை வைக்கிறோம்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியில் போற்றி சொல்லடியோ.
வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. நான் இன்றைக்கு உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உணவும் தமிழர்களின் வாழ்வும். எது உனக்கு உணவாக இருக்கின்றதோ அதே மருந்தாக இருக்க வேண்டும், எது மருந்தாக இருக்கின்றதோ அதே உணவாக இருக்க வேண்டும் என்ற கொள்கையோடு வாழ்ந்தவர்கள் தான் நம் முன்னோர்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று வகுத்து வாழ்ந்தவர்கள் சங்ககால தமிழர்கள். கால ஓட்டத்தில் நாகரிக வளர்ச்சி என்ற பெயரில் நம் பண்பாட்டையும் பாரம்பரிய உணவையும் மறந்து கொண்டே வருகின்றோம். மேலை நாட்டு உணவுகள் மீது மோகம் கொண்டு பணத்தை இழப்பதோடு உடல் நலத்தையும் இழந்து கொண்டே வருகின்றோம். இன்று நாம் பாரம்பரிய உணவுகளை ஒதுக்கிவிட்டு பீட்சா, பர்கர், பரோட்டா, நூடுல்ஸ், போதாக்குறைக்கு குளிர்பானங்கள் வேறு. நாம் அனைவரும் இன்று துரித உணவுகளுக்கு அடிமையாகி போய்விட்டோம். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றே உணு. முன்னுண்ட உணவு செரித்த பிறகுதான் பிறகு உண்ண வேண்டும். அவ்வாறு உண்ணும் உடலுக்கு மருந்து என்பதே தனியாக தேவைப்படாது என்று கூறுகிறார் வள்ளுவர்.
முன்னாடி போகாத.